Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருந்தது, கிரில்லு. அது பார்க்குறதுக்காக நான் போய் வந்தேன். அப்போ பாப்பா ஆடி இருக்கா பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே இருக்காளே அவள் தான் என்னோடய பாப்பா. பாப்பா ஆடுறதெல்லாம் வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி, அதனால் அப்படியே பொறுமையாக இருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாப்பா எந்த ப்ரோக்ராமுமே அவள் கலந்துக்கிட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு. சரி, அதனால் ஆசையாக போயிட்டு சரி வீடியோ எடுக்கலாமே அப்படின்றதுனால வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு ஒரு பிள்ளைங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா ஆடிச்சுங்க. ஆனால் இந்த ஃப்ரண்ட்லேயே இருக்கா பார்த்தீங்களா, அவள் தான் என்னோடய பாப்பா. டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஓடினாங்க. ரெண்டு மணிக்கெலாம் வந்து ஸ்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ரெடி ஆகிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட போயிட்டோம் நாங்கள். அப்புறம் ரொம்ப நேரம் இருந்து மூணு காலுக்கு தாங்க பாப்பாவுக்கு ப்ரோக்ராம் ப்ராக்டிஸ்க்கு உள்ளே அமிச்சாங்களே. ஸ்டேஜில் பாப்பா பண்ணுறா பாருங்கள். எல்லா பிள்ளைங்களுமே ரொம்ப நல்லா பண்ணுறாங்கல்லங்க. நானுமே இதுவரை ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணதே இல்லை. எங்கள் பாப்பா பண்ணும்போது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட் டைம் பாப்பா இப்போ தான் பண்ணுறா, அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க எனக்கு. பாப்பா ப்ரோக்ராம்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களோட கமெண்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பெரிய வீடியோஸில் எவ்வளோ போட்டாலும் ஓட மாட்டேங்குதுங்க. நம்மளும் லைஃப்பில் ஒரு ஸ்டேஜுக்கு முன்னேறி வரலான்னு பார்க்குறோம், பட் முடியவே மாட்டேங்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பாங்க எப்படிலாம் ஆடி இருக்காங்கன்னு பாருங்கள், பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. இப்போ பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இதில் நிறைய பேர் ஆடி இருக்காங்க. இப்போ அவங்களுமே பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா கமெண்ட் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தா ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க வெளில போயிட்டு. எப்போவுமே வெளியில் போவோம், ஹோட்டலுக்கு போவோம், சாப்பிடுவோம், வந்துடுவோம். ஆனால் இந்த டைம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. என் பொண்ணோட ஃப்ரெண்டோட அம்மாங்களாம் நான் பார்த்தேன். Thank you.
என் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் படிப்பில் மட்டுமல்ல.